உங்க பாய் ஃப்ரெண்ட் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டாங்களா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கானது. ஹாய் ஹலோ எவ்ரிவன், நான் உங்க அட்வொகேட் பிரதீபா. இன்னைக்கு சட்டமும் நானும் சீரீஸ்ல நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா section sixty nine of B N S. B N S அப்படின்னா என்னன்னா Bharatiya Nyaya Sanhita அப்படின்னு இந்த சட்டம். இது வந்து I P C, Indian Penal Code, இந்திய தண்டனை சட்டம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த சட்டத்தை ரீப்ளேஸ் பண்ணி கொண்டு வரப்பட்டதான் இந்த பிஎன்எஸ். இதுல செக்ஷன் சிக்ஸ்டி நைன் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை காதலிச்சுட்டு நான் வந்து உன்னை திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஆசை வார்த்தையெல்லாம் கூறிட்டு அந்த பொண்ணோட பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல இருந்துட்டு கடைசியில அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணாம கைவிடும் பட்சத்துல அந்த ஆணுக்கான தண்டனையை குறிக்கிற சட்டம் தான் இந்த செக்ஷன் சிக்ஸ்டி நைன். இந்த இடத்துல அந்த பெண்ணை பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல இருந்துட்டு கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்றனால இது ரேப் அப்படின்னு சொல்ல முடியுமான்னு கேட்டா இது ரேப்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த இடத்துல கன்சென்ட் இருக்கு, அதனால இது ரேப் கிடையாது. அதுக்காக இது தப்பே இல்லையான்னு கேட்டா தப்பு அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. என்ன தண்டனை அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் கூட ஃபைனும் தராங்க அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. லவ் பண்ற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணி டேக் பண்ணுங்க. For more videos follow me. Thank you.